ipl இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சீசனில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி தற்போது ஏழு போட்டிகளில் விளையாடி ஐந்து போட்டிகளில் தோல்வியை தழுவி புள்ளி பட்டியலில் கடைசி இடத்தில் இருக்கிறது. இந்த சூழ்நிலையில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணி கேப்டனாக இருந்த ருதுராஜ் காயம் காரணமாக இந்த தொடரை விட்டு வெளியேறிவிட்டார். இதனை அடுத்து அவருக்கு பதிலாக csk அணி பதினேழு வயது வீரரான ஆயுஷ் மாத்ரேவை தேர்வு செய்திருப்பதாக செய்திகள் இருந்தது. இந்த நிலையில் csk அணியின் வெளிநாட்டு வீரர் ஒருவருக்கான இடம் காலியாக இருந்தது. இதனால் csk அணி வெளிநாட்டு வீரர்களை தான் தேர்வு செய்யும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த நிலையில் குட்டி ஏபி டிவில்லியர்ஸ் என்று ரசிகர்களால் அழைக்கப்பட்ட பிரவீஸ் அண்மையில் நடைபெற்ற எஸ்ஏ t20 தொடரில் பன்னெண்டு போட்டிகளில் விளையாடி இருநூற்று தொன்னூற்றி ஒன்று ரன்கள் குவித்து இருந்தார். இதில் அவருடைய ஸ்ட்ரைக் ரேட் நூற்று எண்பத்து நாலு என்ற அளவிலும் சராசரி நாற்பத்தி எட்டு என்ற அளவில் இருந்தது. இதனால் பிரவீஸை csk அணி தேர்வு செய்யும் என எதிர்பார்க்கப்பட்டது. இந்த சூழ்நிலையில் டிவால்ட் பிரவீஸ் சமூக வலைத்தளத்தில் ஒரு பதிவை வெளியிட்டிருந்தார். அதில் மஞ்சள் நிற புகைப்படத்தை பதிவிட்டிருந்தார். இதன் மூலம் பிரவீஸ் csk அணிக்கு வரப்போகிறாரா என்ற கேள்வி எழுந்தது. ஆயுஷ் மாத்ரே ஏற்கனவே தேர்வு செய்யப்பட்டதாக செய்தி வெளிவந்த நிலையில் csk அணி பிரவீஸை சேர்த்திருக்கிறதா என்ற கேள்வியும் எழுந்தது. இந்த நிலையில் csk நிர்வாகம் தனது யூடியூப் பக்கத்தில் csk அணிக்காக தென்னாப்பிரிக்கா ஜாம்பவான் டி வில்லியர்சன் ஜூனியராக பார்க்கப்பட்ட டிவால்ட் பிரவீஸை ஒப்பந்தம் செய்துள்ளதாக அறிவித்திருக்கிறது. டிவால்ட் பிரவிஸ் கடந்த மூணு சீசன்களாக மும்பை அணிக்காக விளையாடி வந்தார். ipl mega ஏலத்தில் பிரவீஸை வாங்க எந்த அணியும் முன்வரவில்லை. அதேபோல் csk அணியிலும் ஒரு வெளிநாட்டு வீரரை வாங்குவதற்கு இடமிருந்தது. இதனால் பிரவிஸ் ஒப்பந்தம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் csk அணி ரசிகர்கள் உற்சாகமடைந்துள்ளனர். ஏனென்றால் நம்பர் நூறு இடத்தில் விளையாடுவதற்கு பிரவிஸ் சரியான வீரராக இருப்பார். அதேபோல் மும்பை அணிக்காக விளையாடிய பின் csk அணிக்கு வரும் வீரர்கள் சிறந்த ஆட்டத்தை வெளிப்படுத்தி இருக்கிறார்கள். Bravo, Rayudu, Harbhajan Singh, Uthappa, Dwayne Smith என்று நீண்ட வரிசை உள்ளது. அதில் பிரவிஸ் வருவார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. டிவால்ட் பிரவீஸை csk ஒப்பந்தம் செஞ்சதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம காமெண்ட் செக்ஷன்ல காமெண்ட் பண்ணுங்க.